இது என்ன மரம் என்று தெரிகிறதா? ஆம், பைனஸ் மரத்திலிருந்து பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. அந்த மரத்தை கட்டுமான பணிக்கும் காகித தயாரிக்கவும் பயன்படுத்தலாம். பைன் விதைகள் உணவாகவும் பயன்படுகின்றன. பைன் மரத்திலிருந்து கிடைக்கும் பிசின் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. மேலும் பைன் ஊசிகள் மற்றும் பட்டைகள் இயற்கை உரமாகவும் அலங்கார பொருட்களாகவும் பயன்படுகின்றன. பைன் மரத்திலிருந்து கிடைக்கும் பிசின் பல்வேறு மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது. பைன் பிசின் பாரம்பரிய மருத்துவத்தில் பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. இது வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் காயங்களை அகற்றவும் உதவும். இது சுவாச பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை பைன் மரங்கள் மண் அரிப்பையும் தடுக்கும். அவற்றின் ஆழமான வேர்கள் மண்ணை இறுக்க பிடித்துக் கொள்ளும். இதனால் மழை மற்றும் காற்று காரணமாக மண் அடித்து செல்வது குறைக்கப்படுகிறது. மேலும் பைன் மரங்களின் இலைகள் மண்ணின் ஈரப்பதத்தை தக்க வைத்து மண் அரிப்பையும் தடுக்க உதவுகின்றன. பைன் மரங்கள் இந்தியாவுக்கு சொந்தமானவை அல்ல. இவை ஐரோப்பியா மற்றும் வட அமெரிக்காவை தாயகமாக கொண்டவை. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தின் போது வணிக நோக்கத்திற்காகவும் மலைப்பாங்கான பகுதியில் மண் அரிப்பை தடுக்கவும் பைன் மரங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டன.